இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கின்ற வார்த்தை எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது, நீ அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்ற ஒரு வசனத்தை நாம் இங்கே வாசிக்க முடியும். எப்பொழுதென்றால், என்னை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது, நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை ஆண்டவருடைய வாழ்க்கையிலே உனக்கு கொடுக்க, உனக்கு அறிவிக்க போதுமானவராக இருக்கிறார். தானியேலின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது, அங்கே நேபுகாத்நேச்சார் ஒரு சொப்பனத்தை காண்கிறார். அந்த சொப்பனத்திற்கு சாஸ்திரிகளாலும் இந்த தேசம் முழுமைக்கும் பரம்பியிருந்த ஞானிகளாலும் அர்த்தம் சொல்ல முடியவில்லை. அப்பொழுது அவன் எல்லா சாஸ்திரிகளையும் ஞானிகளையும் கொலை பண்ணுங்கள் என்ற உத்தரவை கொடுக்கிறான். அந்த சமயத்திலே தானியேல் ஒருவேளை தன்னை பிடிக்கும்படியாய் வந்த மனிதர்களோடு கூட பேசி ராஜாவின் சொப்பனத்தையும் அர்த்தத்தையும் நான் சொல்லுவேன் என்று சொல்லி பரலோகத்தின் தேவனை நோக்கினான் என்று வேதம் சொல்லுகிறது. அவனோடு கூட இருந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களையும் அழைப்பித்து பரலோகத்தின் தேவனை நோக்கி பார்த்தார்கள். அந்த இரவிலே ஆண்டவர் தரிசனத்திலே சொப்பனத்தையும் அர்த்தத்தையும் தானியேலுக்கு விளக்கி காண்பித்தார். அவன் கடைசி நாட்களிலே நடைபெறப்போகிற சம்பவத்தை குறித்து ராஜாவுக்கு சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் தெரியப்படுத்தினான். எனவே ராஜா அவன் சொன்ன அந்த பரலோகத்தின் தேவன் அவனுக்கு வெளிப்படுத்தின அந்த காரியத்தை குறித்து சந்தோஷப்பட்டு அவன் தானியேலை தன்னுடைய ராஜ்யங்களிலே பிரதானிகளுக்கெல்லாம் பிரதானியாக உயர்த்தி ஆசிர்வதித்தான். அது மாத்திரமல்ல, அவனோடு கூட இருந்த சாத்ராக், மேஷாக், ஆபேத் நெகோ என்பவர்களையும் ஒவ்வொரு மாகாணங்களுக்கும் பிரதானியாக நியமித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீ கர்த்தரை நோக்கி கூப்பிடுகின்ற பொழுது அவர் மறைபொருளை வெளிப்படுத்துகிறார். அவர் உனக்கு பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை செய்ய ஆண்டவர் போதுமானவராக இருக்கிறார். நித்தமும் நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம். கர்த்தர் காரியங்களை நமக்கு வெளிப்படுத்தட்டும். கர்த்தர் காரியங்களை நமக்கு வெளிப்படுத்தி உன்னதமான இடத்திலே வாசம் பண்ணுகிற ஒரு பெரிய அனுபவத்தை, உங்களை உயர்த்தி ஆசீர்வதிக்கிற ஒரு பெரிய அனுபவத்தை உங்கள் ஒவ்வொருவருக்கும் நிறைவாய் கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். மிகுந்த பரிசுத்தத்தோடு கூட கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். அவர் பெரியவராக இருக்கிறார். அவர் உங்கள் நடுவிலே மிகவும் பெரியவராக இருக்கிறார். அவர் உங்கள் நடுவிலே உங்களோடு கூட இருந்து நீங்கள் நினைப்பதற்கும் வேண்டிக் கொள்வதற்கும் மேலான நன்மைகளை, ஆசீர்வாதங்களை, மேன்மையை கொடுக்க போதுமானவராக இருக்கிறார். காலை வேளையிலே கர்த்தருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி கொள்வோம். அவர் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். நித்தம் உம்மை நோக்கி கூப்பிடுகிற அந்த அனுபவத்திலே உமக்கு முன்பதாக பரிசுத்தத்தோடு கூட காத்திருக்கவும், மறைபொருள்கள் ஆண்டவரே வெளிப்படுத்தப்படவும் கர்த்தர் உதவி செய்யும்படியாய் நாங்கள் வேண்டி நிற்கிறோம். நீ அறியாததும் எட்டாததுமான பெரிய காரியங்களை உனக்கு அறிவிப்பேன் என்று சொன்னவர் தானியேலுக்கு அப்படியே செய்தீர். நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்படியே உம்மை நோக்கி பார்க்கிற, பரலோகத்தின் தேவனை நோக்கி காத்திருக்கிற ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.